ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வட்ட வடிவ வண்ணங்கள். நீங்களும் தயாராக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் பச்சை நிறம். பசுமை நிறம் இயற்கையின் மறு உருவம். மரம், செடி, இலை எல்லாமே என் கலர் தான். என் பெயர் சிவப்பு. நான் வீரத்தை பிரதிபலிக்கும் நிறம். என் நிறத்தில் புத்துணர்வு உண்டு. என்னை பார்க்கும்போது நீங்களும் வலிமையாக நினைச்சிங்களா? வணக்கம் குட்டீஸ், நான் தான் மஞ்சள். சூரியனை போல் ஒளி வீசும் நிறம் நான் தான். நான் எப்போதும் சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியும் கொண்டு வருகிறேன். என் பெயர் நீலம். வானம், கடல் எல்லாம் என் உலகம். ஹலோ குட்டீஸ், நான் கருப்பு. நீங்கள் நினைக்கிற மாதிரி பயங்கரம் அல்ல. நான் எல்லா நிறங்களையும் எம்ப்ரேஸ் பண்ணும் கூல் ஃப்ரெண்டு தான்.
Thank you friends. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.